தமிழொலி நேர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொத்மலை அணைக்கட்டுக்கு மேலுள்ள மலைத்தொடரில் வெடிப்பு, அமைச்சரின் பரபரப்பு தகவல். இலங்கையில் மண் சரிவு அபாயம், இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பகுதிகளில் ஆய்வுகள் ஆரம்பம். கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்பு, அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். அனர்த்த பேரழிவுகளால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரிப்பு. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் காலநிலை தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியான எச்சரிக்கை. இலங்கையின் த்ரீ டி வரைபடத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். வீதியோரத்தில் இருந்து பெண்ணின் சடலம், போலீசார் சந்தேகம். திருக்கோவில் விபத்தில் யாழ் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழப்பு. வெளியான மின்னல் எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரை அமுலில். உறுதியான ஆதரவை வழங்கிய சீன அரசாங்கத்திற்கு நன்றி, அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கொத்மலை அணைக்கட்டுக்கு மேல் பகுதியில் அமைந்துள்ள மலைத்தொடரில் பாரிய வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கொத்மலை அணைக்கட்டில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக பரப்பப்பட்டு வரும் செய்திகள் தொடர்பில் ஆராய்வதற்காக கொத்மலை அணைக்கட்டுக்கு சென்ற அமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொத்மலை அணைக்கட்டுக்கு மேல் அமைக்கப்பட்டுள்ள கான்கிரீட் பாதையிலும் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளது. மலைத்தொடரில் இதற்கு முன்னர் வெடிப்புகள் இருக்கவில்லை. இது தொடர்பில் கட்டிடங்கள் ஆராய்ச்சி திணைக்களம் ஆய்வுகளை மேற்கொள்ளவுள்ளது. கொத்மலை அணைக்கட்டுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அணைக்கட்டு எந்நேரத்திலும் உடைப்பெடுக்கலாம் என கம்பளை மற்றும் கண்டியில் வாழும் மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். கொத்மலை அணைக்கட்டுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை. இது தொடர்பிலான உண்மையான தகவல்களை மறைப்பதாக பரப்பப்படும் பொய் குற்றச்சாட்டுக்களை நம்ப வேண்டாம். சாதாரண வானிலையால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் மீண்டும் ஒரு சூறாவளி ஏற்பட்டால் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் மண் சரிவு ஏற்படக்கூடிய நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ள இரண்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஏழு இடங்களில் ஆய்வுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த இடங்கள் தொடர்பாக ஐநூற்றி இருபத்தி ஒன்பது இறுதி அறிக்கைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். மண் சரிவு ஏற்படக்கூடிய நிலையில் அடையாளம் காணப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய ஏழு மாவட்டங்களில் மொத்தம் ஐம்பத்தி ஆறு ஆராய்ச்சி குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் ஏற்பட்ட மண் சரிவுகள் மற்றும் வெள்ளம் ஆகியவற்றால் நாடு முழுவதும் ஆயிரத்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்றும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர குறிப்பிட்டுள்ளார். செயற்கைக்கோள்களை படங்களை பயன்படுத்தி அண்மையில் ஏற்பட்ட மண் சரிவு இடங்களை அடையாளம் காணும் திட்டத்தையும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் ஆரம்பித்துள்ளது. இலங்கையின் தென்கிழக்கு பகுதி நிலவிய காற்று சுழற்சி வலுவிழந்தது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை நாளை வரை நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் காலநிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இதனால் நாளை வரை கண்டி, நுவரெலியா, மாத்தளை, கேகாலை மற்றும் பதுளை மாவட்டங்களின் சில பகுதிகளுக்கு நிலச்சரிவு அனர்த்தம் நிகழ்வதற்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே இந்த நிலச்சரிவு நிகழ்வுகள் தொடர்பாக மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் வளிமண்டலத்தின் ஈரப்பதன் அளவில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல இடங்களிலும் குளிரான காலநிலை நிலவும் என்றும் உணரக்கூடிய வெப்பநிலையும் குறைவாகவே காணப்படும் என்றும் இது மேலும் சில நாட்களுக்கு தொடரும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதனை அடுத்து சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்பட ஒரு விடயம் தெரிவிக்கப்படும். எவ்வாறாயினும் எதிர்வரும் பதினாறாம் திகதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கடலில் காற்று சுழற்சிகள் உருவாகும் வாய்ப்புள்ளது. இது எதிர்வரும் பதினேழாம் தேதி வங்காள விரிகுடாவில் ஒரு புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் வாய்ப்பை ஏற்படுத்தும். இது அடுத்த சில நாட்களுக்கு பின்பே உறுதிப்பட தெரியப்படும் என்றும் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் ஊடாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளது. மேலும் இருநூற்றி பதினோரு பேரை இதுவரை காணவில்லை. இன்று பன்னிரண்டு மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் நான்கு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த பதினாறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன்படி கண்டி மாவட்டத்தில் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் மொத்தமாக உயிரிழந்துள்ளனர்.
அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு பகுதிகள், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மாகாணங்களில் காலை நேரங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தின் தாக்கம் காரணமாக இலங்கையின் த்ரீ டி வரைபடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என்று நில அளவையாளர் நாயகம் என் கே யூ ரோகன தெரிவித்துள்ளார். அதன்படி இலங்கையை சுற்றி விண்வெளி நிலையங்களில் இருந்து செயற்கைக்கோள் படங்களை பெற முடியும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த புதிய படங்கள் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அடையாளம் காணவும் நதிப்படுகைகள், நிலங்கள் மற்றும் விவசாய பகுதிகளில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடவும் உதவும். சேத பெரும்பாலும் புவியியல் நிலப்பரப்பில் தான் ஏற்பட்டுள்ளது. வெளிப்புற பகுதிகள் பெரும்பாலும் பாதிக்கப்படவில்லை. ஆனால் சில பகுதிகளில் மீள்குடியேற்றம் தேவைப்படலாம் என்றும் ரோகன குறிப்பிட்டுள்ளார். அனர்த்த நிலை சீரடைந்து ஆறுகள், ஏரிகள், கால்வாய்கள், பாலங்கள், வீதிகள் மற்றும் நெடுஞ்சாலைகளின் பழுது பார்க்கும் பணிகள் முடிந்தவுடன் விரிவான செயற்கைக்கோள் படங்களை பெறுவது ஒரு முன்னுரிமையாக இருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உயர் தெளிவு திறன் கொண்ட செயற்கைக்கோள் படங்களை பெறுவதற்காக ராஜதந்திர வழிகள் மூலம் சர்வதேச உதவியையும் நில அளவை திணைக்களம் நாடியுள்ளது. திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சலப்பையாறு பகுதியின் திருகோணமலை புல்மோட்டை பிரதான வீதியோரத்தில் இருந்து இன்று காலை பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஆவார். குறித்த பெண் இரவு அயலில் உள்ள உறவினர் வீட்டுக்கு செல்வதாக தனது வீட்டவர்களிடம் கூறிவிட்டு வெளியே சென்றதாக அவரது பிள்ளைகள் கூறியுள்ளனர். மரணத்திற்கான காரணம் இதுவரை தெரிய வரவில்லை. எனினும் இது ஒரு விபத்தாக இருக்கலாம் என சந்தேகம் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை குச்சவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை திருக்கோவில் பொத்துவில் பிரதான வீதியில் வாகன விபத்து விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். திருக்கோவில் காஞ்சிரன்குடா அண்மித்த பகுதியில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் போலீஸ் உத்தியோகத்தர் பத்மநாதன் ஜதர்சன் வயது முப்பத்தி ஒன்று என்பவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். பிரதேச வீதியில் முச்சக்கர வண்டியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் கவிழ்ந்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை, ரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு பதினோரு மணி வரை அமலில் இருக்கும். இதன் அடிப்படையில் இந்த மாவட்டங்களின் சில பகுதிகளில் கடுமையான மின்னல் தாக்கம் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசும். மின்னல் காரணமாக காயம் அல்லது சொத்து சேதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வெளிநாட்டு நாடுகளுடனான நட்புறவுக்கான சீன மக்கள் சங்கத்தின் தலைவர் யாங் வான்மிங்கை இன்று வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தில் சந்தித்துள்ளார். டித்வா புயலை தொடர்ந்து இலங்கைக்கு உறுதியான மற்றும் விலைமதிப்பற்ற ஆதரவை வழங்கியதற்காக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு அமைச்சர் விஜித ஹேரத் சீன அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால மற்றும் நட்பு ரீதியான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தியதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.